கடந்த ஒரு வாரமாக சோறு தண்ணியே இறங்கலை. சூடாக ஏதாச்சும் காஃபி டீன்னு இந்த மாதிரி குடித்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் கிளைமேட் அப்படி ஒரு ஜில்லுன்னு இருக்குது. சிங்கப்பூரில் நைட்டும் பகலும் ஒரே மழை அடித்து ஊற்றுது. இந்த லட்சணத்தில் நம்ம ஒரு மாவு ஆட்டுறதுக்கு ரெண்டு மாவு ஆட்டி வச்சுருந்தோம். சூப்பராக புளிக்கலைனா கூட சுமாராக பொங்கி இருந்துச்சு. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் தோசை ஊற்றிட்டு கூடவே தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி தான் பண்ணியிருந்தேன். பிரண்டையில் தொக்கு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கட்டு பிரண்டை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கட்டு $4 சொல்லிட்டு $12 வாங்கிட்டு வந்திருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு 800 கிராமுக்கு மேலேயே வெயிட் இருந்துச்சுங்க. ஆனால் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 300 350 கிராம் தான் தேறிச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு முத்தல் காஞ்சு போனது, வீணாக போனது இந்த மாதிரியாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணுறதுக்கு கையில் ஆயில் அப்ளை பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் யூஸ் பண்ணுறது ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஒரு அடி நீளம் வரைக்கும் நம்ம பிரண்டையில் நமைச்சல் அந்த அளவுக்கு இருக்காது, அப்படியே யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் கணுவுக்கு கணுவு பார்த்தீங்கன்னா எல்லா சைட்ஸ்லையுமே இந்த மாதிரி சீவி எடுத்துடணும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த நமைச்சல் தன்மை அதிகமாக இருக்கும். கீரை தண்டு பீன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம வந்துட்டு கணுவு கணுவு உரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி இதுலேயும் வந்துட்டு அந்த நாரை உரிச்சு எடுத்துடணும். லாஸ்ட்டாக கல்லுப்பு மஞ்சத்தூள் கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சமைச்சோம்னா சுத்தமாக நமைச்சலே இருக்காதுங்க. அப்புறம் என்னங்க, சூப்பராக சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச க்ரீன் வெஜிடபிள் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.